ஓம் என்னும் பிரணவத்தில் Appatha Anbudan channel subscribe செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான Appatha Anbudan channel subscribe செய்தால்
இங்கே பாருங்க, நான் சொல்லிட்டே இருப்பேன்ல அப்பத்தா, இன்னைக்கு அப்பத்தா மனசுல இது கூட நடக்குது, அண்டர் கிரவுண்ட்ல வீடுப்பா, அண்டர் கிரவுண்ட்ல வீடுப்பா அப்படின்னு. இந்த வீடு உயரமா இருந்தாலும் கீழே ஒரு அப்ஸ்டார் போகையில எவ்வளோ நல்லா இருக்குல்ல, அருமையா இருக்கு பாருங்க. கம கம கமன்னு ஏதோ ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வருது. நல்ல ஏதோ ஒரு பலகார ஸ்மெல். அந்த அங்கிள் வந்து ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, ஐஸ் போட்டு அரைச்சிருவாம்மா மாவு அப்படின்னு சொல்லி அவன் மிஸ்ஸஸை பெருமையாக சொல்றது பெரிய விஷயம் இல்லை. ஆ பாருங்க பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குல்ல வியூ. நம்ம லாங் டிரைவ் போகிற மாதிரி இங்கே இருந்து வேற எங்கேயுமே வெளியே போக வேண்டாம். சுட சுட மிளகா பஜ்ஜி, சுட சுட காலிஃப்ளவர் பக்கோடா போட்டுட்டு பிள்ளைங்களோட நல்லா பேசிட்டு ஹாலிடேயில் நேரம் போவதே தெரியாது பாருங்க. இந்த வழியாக தானே நம்ம வந்தோம். எவ்வளோ நல்லா இருக்குல்ல, நல்லா வியூ நல்லா இருக்கு. ஒரு வீடை வச்சு அவங்க எவ்வளவு மனம் பறந்தவங்க. பிள்ளைங்க விளையாடலாம், புல் எப்படி நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்க. அருமையான மெயின்டெனன்ஸில் ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க அப்படியே முகப்புக்கு போயிடலாம் தம்பி. ஃப்ரெண்டில் வாங்க. இது அடியில் போனோம்ல, இப்போ வெளியே போகிறது இப்படியே போகும். எல்லார் வீட்லேயும் நம்ம இதை பார்த்தாலே தமிழர்களின் வீடுன்னு தெரியுதுல்ல. பூஜை ரூம் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. டிஸ்டர்ப் இல்லாமல் அழகா. இங்கே ஒரு பாட்டு சொல்லுவோமா? சுக்லாம் பரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ. சுக்லாம் பரதரம் கணபதி மந்திரம். ஏய் கணபதி சொன்னோன்னே கணபதி கணபதி வந்துட்டாரே. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இருப்பளிங்கு வாராதே இடர். வாங்க நம்ம முகப்புக்கு போவோம். பார்த்தீங்களா, அது ஏறி வந்த படிக்கட்டு. கீழே போய் கார்டன்லாம் பார்த்தோம்ல, இந்த இடத்துல பால்கனி பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருப்பாருங்க.
சூப்பராக இருக்குல்ல சீனரிஸ் எல்லாம். நல்லா இருக்கு பாருங்க. கேரளா ஆர்ட்டு இது பார்த்தாலே நமக்கு கேரளா ஆனை ஆனையுடைய அந்த நெத்தியில இது தொங்க விடுவாங்க கொடையோட. ரொம்ப நல்லா இருக்கு. அந்த நம்ம அதுக்கு பேர் என்ன, இந்த பசங்க விளையாடுவாங்களே அது வாங்கி இந்த பசங்க கிளி மாதிரி அழகாக பண்ணினதெல்லாம் அவங்க பேரண்ட் என்ன பண்ணிருக்காங்க, அழகாக டோரில் சூப்பராக ஷோ பண்ணியிருக்காங்க. ஆ நிறைய பேர் வீட்டில் ஃப்ரிட்ஜில் போயிருக்கோம். நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. சரிங்களா, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. யானை என்னன்னா யானை வந்துட்டார்ப்பா. யானையில் இருக்கார், யார் இருக்கா? லாஃபிங் புத்தா உட்காந்துருக்காரு யானை மேல. இந்த மாதிரி பொம்மை நம்ம பார்க்கவே இல்லை. லாஃபிங் புத்தா விசிறி வீசுறத பார்த்துருக்கோம். ஆ அவர் யானை மேலே சவாரி செய்கிறாருப்பா. ரொம்ப நல்லா இருக்குப்பா. மணி பிளான்ட் சூப்பராக இருக்கு. ஆ யானை இவங்க இதுலேருந்து என்ன தெரியுது, இவங்க பிள்ளையார ரொம்ப லைக் பண்ணுவாங்க. விதவிதமான பிள்ளையா. இங்கே ஒரு லார்டு புத்தா இருக்காரு. ம் சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்கு. பார்த்தாலே அடடா அருமையாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குல்ல. இங்கே தான் மாடர்ன் ஆர்ட் மாதிரி இது இது இதெல்லாம் இது இதில் இருக்க மாதிரி இருக்கு. ஷாப்பிங் சென்டரில் மால் எல்லாம் ஆனை இருக்கும்ல. இந்த மாதிரி அந்த பக்கம் பார்த்தா வாழை இந்த பக்கம் தெரியறாரு. முகப்பிலே முருங்கை வரவேற்கிறாரு. ஒரு அங்கிள் என்ன சொல்லுவாங்க, இது வந்து காய் முருங்கையா இலை முருங்கையா? இலையை உடைச்சா உடைச்சா காய் வராதான். அந்த அங்கிள் அது என்ன பண்றாரு, அவர் வீட்டில் முருங்கை மரம் காய் நிறைய வளர்றதுக்காக கீரையை ஒடிக்கிறதே இல்லை. ஆ நல்லா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. பாருங்க யானை ஆ welcome சொல்கிறாங்க, யானை வரவேற்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் நல்லா அழகாக இருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஆ ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு, அருமையாக இருக்கு. சரிங்க, சன் வந்து மாலை பொழுது, மாலை பொழுதின் மயக்கத்திலே மயங்குகிறாள் தோழி, கனவில் வந்தது கணவன் என்றால் மறைந்தது ஏன் தோழி. நல்லா இருக்குல்ல, அருமையா இருக்கு. நம்ம ஒரு இடத்துக்கு வரணும்னு நினைக்கணும், வர பிராப்தம் இருக்கணும். அப்புறம் நம்ம யோசிச்சா சுவாமியும் யோசிப்பார். ஆஹ் நினைக்கிறது நடக்கிறதெல்லாம் இறைவன் அருள் தானே. ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு பாருங்களேன். இனி செப்டம்பர் வந்துருச்சு, இவங்கெல்லாம் காய்ச்சி குலுங்க போகிறாங்க. ஆ இந்த அங்கிளுக்கு வந்து கார்டனிங்னா அவ்வளோ பிடிக்கும். ஆ பலாமரம் பாருங்க, நம்ம ஊரில் பிளாக்கா எவ்வளோ நல்லாயிருக்கும். பிளாக்கா அவியல், பலாப்பழம், ஜாக்கி ஃப்ரூட் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அதான் முக்கனிகள் என்ன சொல்லியிருக்காங்க, மா பலா வாழை. இது வந்து பலா, இது மாமரம். அங்கே இருக்க பாருங்க வாழை எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ஆ வாழை, வாழையும் கரும்பும், வாழையடி வாழை. அதே மாதிரி கரும்பும் அடுத்தடுத்து அடுத்து மலை மலையாக பாருங்கள். எவ்வளோ பெரிய அருமையான நம்ம கற்பூர வாழை. பறவைகள்லாம் கொத்தி இது பண்ணாமல் இருக்க இந்த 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 வீட்டு அங்கிளுக்கு வந்து கார்டனிங் வந்து அவ்வளோ பிடிக்கும். அசோக் மீரா தம்பதியர், அருமையான ரெண்டு பிள்ளைக. இது பாருங்கள் மழை நீர் சேகரிப்பில் ஆ வாட்ரு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஆ ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஆ வாழையடி வாழையாக இருக்கணும்னு வாழ்த்துறாங்கல்ல. ஆ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. ஆ கரும்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி இங்கே எல்லாம் மணத்தக்காளி கீரை. ஆ எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள் மணத்தக்காளி கீரை. ஆ இந்த கீரை ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது. ஆ இதுவும் ஒரு சாப்பிட்ற கீரை வகை தான். இவங்கெல்லாம் முருங்கைக்கீரை. இங்கே வந்து கொய்யாக்காய் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு கொய்யா மரம். ஆ ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்குது. இந்த இது பந்தலிலே தொங்குதடி பாவக்காய் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி பா மனோரமா அந்த காலத்தில் பாடுவாங்கல்ல, அதே மாதிரி அவரைக்காய் பந்தல். இதுக்குன்னு மெனக்கெட்டு கம்பி வாங்கி எப்படி பண்ணி அவரைக்காய்க்கு அந்த காலத்திலே பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தான்ல, அதே மாதிரி இது அவரைக்காய்க்கு புடலங்காய், என்ன காய் தொங்குற காய் வேணாலும். கருகப்பிள்ளை பாருங்கள், வீடு எல்லார் வீடுகள்லேயும் கருகப்பிள்ளை மரமும் கருகப்பிள்ளையுடைய அர்த்த உடைய பயன் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்சிருக்கு. கருகப்பிள்ளை மட்டும் ஆயிரம் பிள்ளைகள் அடுத்தடுத்து, அதுக்கு தான் அதை பிள்ளைன்னு சொன்னாங்க. அணிப்பிள்ளை, கருகப்பிள்ளை, எத்தனை பிள்ளைகள் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்காங்கல்ல. ம் அருமையாக இருப்பாருங்க. இது வந்து பாருங்க, இது ஒரு வகை விதமான வெற்றிலை பாருங்கப்பா, வித விதமாக படர்ந்து எப்படி போறாங்க பாருங்க. வெற்றிலை தெரியுதா? இங்கே ஒரு கருகப்பிள்ளை, எத்தனை கருகப்பிள்ளை பாருங்களேன். இடம் கிடைக்கிற இடத்துல எல்லாம் அவங்க முளைச்சி வராங்க. ஆ ஆ கருவேப்பிலை ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது பாருங்க, ஒரு இலைக்கு காய்க்கிற காலத்தில் எலுமிச்சம்பழம் ஒரு இலைக்கு ஒரு கா காய்க்குமா. ஆ எவ்வளோ நல்லா இருக்குல்ல, ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்க, இது இவ்வளோ வரைக்கும் நான் அப்போ தான் கேள்விப்பட்டதே இல்லை. இன்சுலின் செடியாம்பா. இது போய் இன்சுலின் செடி எது நம்ம கூகுளில் போய் வீட்டில் சர்ச் பண்ணிவிடுவோம். சர்ச் பண்ணி இந்தியா போய் இந்த செடி ஒன்று வாங்கி டெய்லி ரெண்டு இலையை சாப்பிட்டோம்னா சுகர் வந்து வரவே வராது. இது மற்றவங்களுக்கும் சொல்லலாம். ஆ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கா? இது நைஸ்.
அதான் அந்த வா கரும்புக்கு பக்கத்தில் ஒரு கீரை இருக்குல்லம்மா, அந்த கீரை தான். அந்த கீரை இதுக்கு தண்ணி விடுமா, இது அசோக் கொடுத்த செடிமா அப்படிம்பாப்புல. அந்த கரும்பு பக்கத்தில் செடி, ஆ அந்த செடி தான். அதுதான், அதனால தான் நல்லா நல்லா இருக்கு ஐயா. காய்க்கிற காலம் உனக்கு நேரமே பத்தாது. நீ வந்தீன்னா இதுங்களை மெயின்டைன் பண்ணவே இந்த பிள்ளைகளெல்லாம். நல்லா ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. பாருங்க, இது ஒரு சோத்து கத்தாழை, எவ்வளோ பெரிய பூ பூத்துருக்கு பாருங்க சோத்து கத்தாழையில். ஆ சுண்டக்காய், ஆ சுண்டக்காய் பாருங்க. சுண்டக்காய் கதை அப்போ தான் அந்த காலத்தில் சொல்லுவேன்ல. சுண்டக்காய் அங்கே பாருங்க, அருங்க பாருங்க. நீம் ட்ரீ, முருங்கை மரம், முருங்கை மரம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. முருங்கைக்கீரை அயன், முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும்ல. பாருங்க எவ்வளோ சுண்டக்காய். அதெல்லாம் விதை தான், கீழே விழுந்தாதுன்னா நிறைய சுண்டக்காய் செடி வந்துடும். ஆமாம், நல்லா இருக்குல்ல. சுண்டைக்காய்லாம் உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்து, அவ்வளோ நல்லது. ம் இங்கே இருக்காங்க. இங்கே ஒரு அருமையான இங்கே ஒரு மாஞ்செடி இல்லை, நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குல்ல. வாங்க நம்ம அப்படியே கீழே போவோமா? அருமையாக இந்த புல் வெட்டுற வேலையே இல்லை பாருங்க, எவ்வளோ நல்லா பாருங்க. ஆ இப்படி தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, ஆ வேஸ்ட்டாக போன கட்டையெல்லாம் எடுத்து நட்டு முருங்கைப்பூ குட்டியிலே பாருங்கள் முருங்கைப்பூ. ஆ முருங்கைப்பூ சூப்பு அவ்வளோ நல்லது. மள மள மளன்னு தண்ணி கொதிக்கையில் முருங்கைப்பூவை போட்டு கொஞ்சம் இன்சுலின் செடியை போட்டு என்ன நல்லா பருப்பு தண்ணி ஊற்றி. இப்போ தக்காளி ஐம்பது சென்டாமே சந்தையில். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். புதினா ம் ரொம்ப அருமையாக இருக்குது இல்லை. வெற்றிலை பாருங்கள் எவ்வளோ வெத்தலை, குட்டி குட்டி குட்டியாக வெத்தலை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது வெத்தலை. நிறைய வெத்தலை இருக்குல்ல, அருமையாக இருக்கு. தக்காளி ஐம்பது சென்டா ஐயா.